ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இரண்டு, கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் இருபது. தத்ர ஏகதா தத்கிரிகானனாஸ்ரய கரேணுபிர்வாரணயூதபశ్చரன் ச கண்டகம் கீச்சக வேணு வேத்ரவத் விஷாலகுல்மம் பிரருஜன் வனஸ்பதீன். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத்ர அவ்விடத்தில், ஏகதா முன்னொரு காலத்தில், தத்கிரி அந்த மலையின், திரிகூடம் கானன ஆசிரிய காட்டில் வசித்து வந்த, கரேணுபி பெண் யானைகளால் சூழப்பட்டவாறு, வாரண யுதப யானைகளின் தலைவன், சரண் திரிந்து கொண்டிருக்கும் பொழுது ஏரியை நோக்கி, ச கண்டகம் முட்கள் நிறைந்த ஓரிடம், கீச்சு வேணுவத்ரவத் வெவ்வேறு பெயர்களை கொண்ட தாவரங்களுடனும் கொடிகளுடனும், விஷால குல்மம் பல புதர்கள், பிரருஜன் உடைத்தவாறு, வனபதின் மரங்களும் செடிகளும். டிரான்ஸ்லேஷன். திரிகூட மலையின் வனங்களில் வசித்து வந்த யானைகளின் தலைவன் அதன் பெண் யானைகளுடன் ஒருமுறை அந்த ஏரியை நோக்கியவாறு அலைந்து திரிந்தது. அது பற்பல மரம், செடி, கொடிகள் மற்றும் புதர்கள் ஆகியவற்றின் முட்களையும் பொருட்படுத்தாமல் அவற்றை உடன் உடைத்தெறிந்தது. பதம் இருபத்தி ஒன்று. யத்கந்த மாத்ராத் தரலோ கஜேந்திரா வியாக்ராதயோ வியாலமிருகாஷகட்கா மகோரகாश्चापि பயாத் தரவந்தி சகௌரகிருஷ்ணா சரபாश्चமர்ய. Word by word meaning. யத்கந்த மாத்ராத் அந்த யானைகளின் மோப்பத்தினாலேயே, ஹரய சிங்கங்கள், கஜ இந்திரா மற்ற யானைகள், வியாக்ராதய புலிகளைப் போன்ற கொடிய மிருகங்கள், வியாழ மிருகா மற்ற கொடிய மிருகங்கள், ச கட்கா காண்டாமிருகங்கள், மஷா உருகா பெரிய பெரிய நாகங்கள், ச தவிரவும், அபி உண்மையில், பயாத் பயத்தினால், திரவந்தி விலகி ஓட்டம் பிடித்தன, ச உடன், கௌரகிருஷ்ணா அவற்றில் சில வெள்ளை நிறமும் சில கருப்பு நிறமும் கொண்டவையாகும்.
சரபா சரபங்கள், சமர்ய மேலும் சமரிகளும். டிரான்ஸ்லேஷன். அந்த யானையின் மோப்பத்தை உணர்ந்ததாலேயே, அந்த யானை வருவதை மோப்பத்தால் உணர்ந்ததாலேயே மற்ற எல்லா யானைகளும் கொடிய புலிகளும் மற்றும் பிற கொடிய மிருகங்களான சிங்கம், காண்டாமிருகம், மிகப்பெரிய பாம்புகள் ஆகியவையும் கருப்பு வெள்ளை நிறங்களை கொண்ட சர்ப்பங்களும் பயத்தால் ஓடியது. சமரி மானும் கூட நிற்காமல் ஓடியது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இரண்டு கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதங்கள் இருபது இருபத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.